கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. உன் மீறுதல்கள் மேகத்தைப் போலவும் உன் பாவங்கள் கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டு கொண்டேன். இந்த காலவேளையிலே ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி ஒன்று இருபத்தின்படி ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிற ஒரு காரியம், நான் உன்னை மறக்கவில்லை, இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கவில்லை. என் வாழ்க்கையில் முன்பு போல் போராட முடியவில்லை, பறக்க முடியவில்லை, தனியாக இயங்க முடியவில்லை என்று சொல்லி நீ சோர்ந்து போயிருக்கலாம். ஹல்லேலூயா. இந்த காலைவேளையிலே கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை, நான் உன்னை மறக்கவில்லை. என் வாழ்க்கையிலே எது செய்ய முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கிறாயோ, கர்த்தர் உன்னை இன்றைக்கு சொல்கிறார், உன்னால் எல்லாம் செய்ய முடியும். நீ என் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறாய், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆதியாகமம் நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, யோசேப்பை எல்லாரும் மறந்து விட்டார்கள். அவனுடைய வீட்டாரே அவனுக்கு சத்துருக்களாய் மாறின காலங்கள் கடந்து வந்தது. அவனை அவன் ஒரு சொப்பனம் கண்டது நிமித்தம், அவன் சொன்ன அந்த வியா அந்த வியாக்கியானத்தின் நிமித்தம் அவனை சொப்பனக்காரன் என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் மீது பொறாமை கொண்டார்கள். பொறாமை கொண்டு அவன் அவனை குழியிலே தூக்கி போட்டார்கள். விற்க வேண்டும் என்று பிரயாசப்பட்டார்கள். அதற்கு முன்பாக அவனை கொலை செய்ய வேண்டும் என்று எத்தனம் பண்ணினார்கள். ஆனால் ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால் அவன் கொலை செய்யப்படாதபடி விற்கப்பட்டான். விற்கப்பட்ட இடத்திலே அவன் மிக உண்மை உள்ளவனாயிருந்தான். ஆனால் தேவன் அவனை மறக்கவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த இடத்திலே ஒரு அசம்பாவிதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த போத்திபாரின் மனைவி அவனை சயனிக்கும்படி அவளை அழைத்த போது, ஏதோ தேவன் என்னை காண்கிறார் என்று சொல்லி தன் சால்வையும் விட்டு அந்த பாளையத்துக்குரிய இச்சைகளில் விலகி ஓடி அவன் சிறைக்கு கடந்து போக வேண்டிய ஒரு அனுபவத்துக்குள்ளே தள்ளப்பட்டான். அந்த சிறை சாலையிலே அவன் சுயம்பாதி பானபாத்திரக்காரன் என்பவர்கள் இருவரை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. அவர்கள் கண்ட சொப்பனங்களுக்கு வியாக்கியானம் சொல்லி அவன் சொல்லுகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாற்பது இருபத்தி மூணிலே, ஆனாலும் பானபாத்திரக்காரனின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். எல்லாரும் மறந்தார்கள். சொந்த சகோதரர்கள் மறந்து அவனுக்கு தீங்கு செய்ய நினைத்தார்கள். தன்னுடைய ரத்தம் என்பதை கூட அறியாமல் தீங்கு செய்ய நினைத்தார்கள். எவ்வளவு உண்மையாய் அந்த போர்த்திபா வீட்டில் இருந்தான். ஆனால் அங்கும் எல்லாராலும் மறக்கப்பட்டான்.
சிறைசாலைக்கு கடந்து வந்தான். அங்கும் மறக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவன் தள்ளப்பட்டான். எல்லாரும் மறந்தாலும் ஆண்டவர் அவனை மறக்கவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்பொழுது பானபாத்திரக்காரன் அதே ஏஸ் ஆதியா நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்று ஒன்பதை வாசிக்கும் போது, அப்பொழுது பானபாத்திரக்காரனின் தலைவன் பார்வோனை நோக்கி, நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது. பார்வோன் தம்முடைய ஊழியக்காரர் மேல் கடுங்கோபம் கொண்டு என்னை சுயம்பாதியின் தலைவன் த அதிபதியாகிய வீடாகிய சிறைசாலையில் வைத்திருந்த காலத்தில் எனக்கு ஒரு சொப்பனத்தை விளக்கி தந்த ஒரு மனிதன் அங்கு இருக்கிறான் என்று சொல்லி அவன் நினைப்பூட்டப்பட்டு அவனை வெளியே கொண்டு வர சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவன் அந்த பார்வோனுடைய சொப்பனத்திற்கு வியாக்கியானம் செய்ய கர்த்தர் தாமே அவனை உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். யோசேப்பு அதே ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டை வாசிக்கும்போது, யோசேப்பு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ராயீம் என்று பெயரிட்டார். எல்லாரும் எனக்கு என்னை மறந்தாலும் என் தேவன் என்னை மறக்கவில்லை. எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைத்து கொடுத்து எகிப்து தேசத்துக்கே அதிபதியாய் மாற்றி எனக்கு ஒரு நல்ல மனைவியை கொடுத்து இரண்டு பிள்ளைகளை பெற்றெடுக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார் என்று சொல்லி அவனுக்கு மனாசே எப்ராஹிம் எப்படி பேர் வைத்தார்? தேவன் என்னை மறக்கவில்லை. இன்றைக்கு எல்லாராலும் நீ மறக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நீ தள்ளப்பட்டிருக்கலாம். எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நீ தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த காலவெளியிலே கர்த்தர் சொல்றார், இஸ்ரவேலே யாக்கோபே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. உன்னை நான் என் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன். உன்னுடைய மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் யோசேப்பை மறக்கவில்லை. அன்றைக்கு யோசேப்பை உயர்த்தின தேவன் இன்றைக்கு உன்னையும் உயர்த்துவேன். ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவனை சூழிருந்த ஜனங்கள் மறந்தார்கள், ஆனால் நான் அவனை மறக்கவில்லை. இன்றைக்கு உன்னையும் நான் மறக்கவில்லை. உன்னுடைய எல்லா காரியங்களும் என் நினைவில் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லாராலும் மறக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே யோசேப்பு தள்ளப்பட்டாலும் ஆண்டவர் அந்த யோசேப்பை மறக்கவில்லை அப்பா. அவனை உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு வந்து நிறுத்தினீர். உம்முடைய கிருபை அந்த மகனை ஆளுகை செய்தது அப்பா. ஆண்டவரே, தன்னை மறக்காத தெய்வத்தை அவன் நினைவு கூர்ந்து தன்னுடைய வாழ்க்கை கட்டப்பட்ட நிலைமையிலே அப்பா ஆண்டவரே தன்னுடைய மூத்த மகனுக்கு மனாசே என்றும் எப்ராஹிம் என்றும் பேர் வைக்க கர்த்தர் கிருபை செய்தீரே. என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் பார்க்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான் அப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே யாரெல்லாம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ எல்லாராலும் மறக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் செய்த நன்மைகளை மறைந்திருக்கலாம், எல்லாவற்றையும் மறந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவரே அப்பா கர்த்தாவே நீர் மறக்கவில்லை என்ற ஒரு ஆண்டவரை நினைவு கூறுதலோடு தங்கள் நாளை தொடங்க கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.